வணக்கம் ஜெயன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஒரு டீட்டெயில்டு அப்டேட் ஒன்று பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த அடுத்த வரக்கூடிய குளோபல் பாலிடிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி மாறுது அப்படின்றது தெரியும். trump வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட எல்லா நாளுமே அவர் தான் தலைப்புச் செய்தியாக இருந்துகிட்டு இருக்காரு. சரியான காரணங்களுக்காகவோ இல்லை தவறாத காரணங்களுக்கு தவறான காரணங்களுக்காகவோ அது வேற விஷயம். இப்போ எல்லாருமே முத்திர குத்துன மாதிரி சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, trump ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் அரசியல்வாதி கிடையாது. trump வந்து டிரான்சாக்ஷன் கொடுக்கல் வாங்கல் மட்டும்தான், அவருக்கு தொலைதூரம்லாம் பார்க்க தெரியாது, அவருக்கு ஒரு தெளிவான பாலிசிலாம் எதுவுமே கிடையாது, வெட்ட ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியது. இது எல்லாமே மீடியாவில் நீங்கள் திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஒரு பர்செப்ஷன் வந்து கிரியேட் ஆகும். அதை அவங்க உள்நாட்டு அரசியலுக்காக அவங்க பண்ண அந்த பர்செப்ஷன் அது அப்படியே நம்ம மனசுலையும் பதியுது. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் தான் இது. குறிப்பாக அமெரிக்காவுடைய நியரஸ்ட் எதிரி யார் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக சைனா தான். ரஷ்யாவை அவங்க பெரிய எதிரின்னு அவங்க சொன்னாலும் ரஷ்யாவோடைய பத்து மடங்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. அப்போது சீனாவை தான் அவர் ஒரு மிகப்பெரிய எதிரியாக போன எலெக்ஷன்லையும் காமிச்சாரு, அதுக்கு முந்தின எலெக்ஷன்லையும் காமிச்சாரு. பதினாறு, இருபது, இருபத்தி நாலு மூன்று தேர்தல்களையுமே சீனாவுடைய அந்த அச்சுறுத்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக அவர் வச்சிருந்தார். இப்போ trump ஒன் பாயிண்ட் ஓல, அதாவது அவருடைய பதினாறு டு இருபது காலகட்டங்கள் என்ன நடந்துச்சுன்றதை பாருங்க. பொருளாதார தடைகள், அடிக்கடி தாரிஃபை உயர்த்துறது, அதன் பிறகு இப்போ சைனா கிட்ட இதே மாதிரி ஒரு ஒரு முன்னுக்கு பின்ன அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அவர் சீனாவுக்கும் போனார், அதிபர் ஷி ஜின்பிங்கை பார்த்தாரு, எல்லாம் பண்ணார். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பத்தொம்போதில் வந்த கோவிடு இருபதில் அவர் பதவி இழக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக கோவிட் இருந்துச்சு. ஏன்னா கோவிட் நரேட்டிவ்ல trump தோற்று போனார், மிகப்பெரிய அளவில் தோற்று போனார். தான் மட்டும் இதை வந்து trump அவர்கள் பேசும்போது இது ஒரு சைனாலேருந்து வந்த வைரஸ்ன்னு சொல்லும்போது அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டே நீக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு எதிராக அவங்களுடைய ஊடகங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. எந்த அளவுக்கு WHO போன்ற அமைப்புகளில், யூஎன் போன்ற அமைப்புகளில் சைனாவோடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத அவங்க உளவுத்துறையில் ஆரம்பித்து அவங்க பாலிசி மேக்கர்லேருந்து பெரிய லெவலில் யாருமே அந்த இன்புட்டு trump கொடுக்கல. அது trump க்கும் புரியல. தான் இருபதுல தோத்ததில் சீனாவுடைய ஒரு பங்கு மிகப்பெரிய லெவலில் இருக்குது அப்படின்றத அவர் க்ளோஸாக இருக்கக்கூடிய சர்க்கிள்லேயே அவர் நிறையா பேசியிருக்காரு. இதை பற்றியான தகவல்களும் வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம trump டூ பாயிண்ட் ஜீரோக்கு வருவோம். அடுத்த ஆட்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அமெரிக்காவுடைய பார்வையில் அவங்களுடைய திங்க் டேங்க்ஸு, அவங்க சைனாவை எப்படி பார்க்குறாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க சைனாவை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்குறாங்க. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நம்மளுடைய அந்த நம்பர் ஒன் ஸ்தானத்துக்கு ஒரு போட்டியாக வரக்கூடிய நாடு அப்படின்றது சீனாவாக இருக்கும். அது அவங்க பய இப்போ எதில் போட்டி வரும்? வர்த்தகத்திலையா, பொருளாதாரமானா? பொருளாதாரத்தில் அவங்களுக்கு அதிகமாக பயம் இருக்குது. இராணுவ ரீதியாக சைனாவை இன்னும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அவங்க கன்சிடர் பண்ணல.
அவங்களுடைய பென்டகனாக இருக்கட்டும், இல்லை உளவு அமைப்புகளாக இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸு, பாதுகாப்புத்துறை, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனா ஒரு பெரிய சக்தியாக அடிக்கடி சில கட்டுரைகள் வெளியிடுவாங்க. அது அவங்களுடைய பட்ஜெட் நிதி ஒதுக்கீடுக்கு கொஞ்சம் கிட்ட வரும். பாருங்க, எதிரி நம்மளோட பெருசாக இருக்கிறான் அப்படின்ட்டு காமிச்சு காமிச்சு தான் அவங்களுடைய பட்ஜெட்டை அந்த அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து வாங்க முடியும். ஆனால் சைனாவோடைய மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தையும் நீங்கள் அமெரிக்காதையும் கம்பேர் பண்ணீங்கன்னா அது சைனா கிட்ட கூட கிடையாது. என்ன வேணால் நீங்கள் இப்போ ஸ்பெக்கில் போடுங்க, இவ்வளோ பெரிய இராணுவம் டெக்னாலஜி எல்லாம் இருந்தாலும் எட்நூற்றம்பது இடங்கள்ல உலகத்தில் இராணுவ முகாம்களை மிலிட்ரி பேசஸை வச்சுக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. ஒரு உண்மையான வல்லரசுன்னு அமெரிக்காவை நம்ம ஏன் சொல்கிறோம் இராணுவ ரீதியாக அப்படின்னா, எந்த ஒரு நாட்டு மேலேயும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு படையெடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா அது அமெரிக்காவுக்கு மட்டும்தான் இருக்கு. நீ வேற எந்த நாடுக்குமே கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. சீனா இன்னும் மலாக்கா ஸ்ட்ரெயிட்டை தாண்டி இந்தியா பக்கம் கூட இன்னும் வரல. ஸோ இவங்கள அமெரிக்கா கூட கம்பேர் பண்ணுறது சரியா இருக்காது. அதுதான் அவங்களுமே பார்க்குறாங்க. ரெண்டாவது, சைனா ஒரு எக்ஸ்பான்ஷனிஸ்ட்டு, அந்த மிடிவல் மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த நாடுகளை கைப்பற்றுறதுக்கான வேலையை நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒரு பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு சொல்லக்கூடிய பிஆர்ஐயாக இருக்கட்டும், கடன் கொடுத்து நாடுகளை கடனாளியாக்கி அவங்ககிட்ட இருந்து இடத்த வாங்குறது. உதாரணத்துக்கு அம்பந்தோட்டை போர்ட், அது இலங்கை இதுன்னு சொன்னால் கூட அது உண்மையாலுமே சீனாவோட தான். நாளைக்கு அவங்க இராணுவ ரீதியாகவும் அதை பயன்படுத்துவாங்க, அதற்கான இதுவுமே இருக்குது. ஜிபூத்தியாக இருக்கட்டும், கென்யாவாக இருக்கட்டும், ஏன் அமெரிக்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பனமால இருக்கக்கூடிய போர்ட்டை கூட சைனா இது பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக அமெரிக்கா பார்க்குறாங்க. மூணாவது, சீப் கூட்ஸ் டம்பிங். கண்டதையும் கொண்டு வந்து ச சீப்பாக போட்டு உள்ளே கொண்டு வந்து இறக்கி விடுறது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை தாக்குறது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஐபி தெஃப்ட்னு சொல்லக்கூடிய இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி தெஃப்ட். அமெரிக்காவில் இப்போ செய்யக்கூடிய தொழில்நுட்பங்கள், அவங்க பண்ணக்கூடிய தொழில்நுட்ப வல்லமை, இதெல்லாம் அப்படியே காப்பி அடித்து அவங்க ரெப்ளிகேட் பண்ணுறது. ஹுவாவி போன்ற பல நிறுவனங்கள் மேலே எக்கச்சக்கமான ஐபி தெஃப்ட் கேசஸ் இப்பயுமே போயிட்டுருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்குள்ள போதைப் பொருள் கலாச்சாரம், குறிப்பாக ஃபெனடைல்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரகை உள்ளே கொண்டு வந்து அமெரிக்காவை ஒரு லாங் டேர்மாக வீக்கன் பண்ணுறது. ஸோ அமெரிக்காவோடைய பார்வையில் சீனாவை இப்படி தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதில் சீனாவுக்கு ஆதரவான சில க கருத்துக்கள்லாம் இருக்குது. சில திங்க் டேங்க்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜி டூ கான்செப்ட் சொல்லுவாங்க. கிரேட் ஒன், கிரேட் டூ, அமெரிக்காவும் சீனாவும் சேர்ந்து உலகை ஆளணும், இந்தியாவுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளை சீனா ஆளட்டும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளை அமெரிக்கா ஆளட்டும். அந்த கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே நடக்கல. ஓகே, இப்போ அவர் என்ன பண்ண போறார் இந்த வரக்கூடிய அந்த நான்கு வருடங்கள்ல அப்படின்றத அதுக்கான கிளியர் இண்டிகேஷன் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப ரீதியாக, இராணுவ ரீதியாக, வர்த்தக ரீதியாக, டிப்ளமேட்டிக்கலாக மற்றும் ஐடியாலஜின்னு சொல்லக்கூடிய இவங்க கேபிட்டலிஸ்ட், இவங்க கம்யூனிஸ்ட், இந்த நான்கு இடத்துலையுமே trump அவர்கள் சீனாவை நெருக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பாரு. அதற்கான எக்ஸாம்பிள் நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இராணுவ ரீதியா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, trump பதவி ஏற்று பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே முதல் முதல்ல கை வச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் இதெல்லாம் தாண்டி பனாமாவை தான். இப்போ சைனா கடந்த ஒரு பதினான்கு வருடமா பனாமால கால் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா அது அமெரிக்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடு அப்படின்றதுனால இலங்கை அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணாமல் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி கோடிக்கணக்கான பில்லியன் டாலர்களை முதலீடு பண்ணி அவங்களுடைய பனாமா கனல்ல இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்களில் சீனா தங்கள் கையில் எடுத்தாங்க. அதன் பிறகு ஸ்லோவாக ஒரு கப்பல் அனுப்புறது, ஒரு இராணுவ கப்பல் அனுப்புறது, பிறகு ரெண்டு, பிறகு மூணு, பிறகு நீர்மூழ்கி கப்பல்கள், இப்படியே இவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதை ஒரே ஸ்ட்ரோக்கில் அடித்து தூக்கிட்டாரு trump. அந்த பிஆர்ஐ ஒப்பந்தம் போடப்பட்டதை நாங்கள் திரும்பவும் புதுப்பிக்க மாட்டோம், பிஆர்ஐலேருந்து நாங்கள் வெளியில் வர போகிறோம் அப்படின்றத பனாமாவோட அதிபர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு அதிரடி பனாமாவை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அங்கே எங்கேயுமே வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சீனாவை பற்றி பேசியிருப்பார். முழுவதும் பனாமாவை தான் அவர் ப்ளேம் பண்ணியிருப்பார். ஆனால் உள்ள இருக்கிற கேம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவை கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ பனாமா இப்போ சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து போயிருச்சு. சீனா கடுமையான கண்டனங்கள்லாம் அதுக்கு தெரிவித்தாங்க. பட் அது வந்து பெரிய லெவலில் ஊடகங்களில் பிரசுரிக்க கூட படல. அந்த அளவுக்கு தான் இவங்க சீனாவை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போனார் trump அவர்கள். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ரெண்டாவது கை வச்சது எங்கேயோ இருக்கக்கூடிய கிரீன்லாந்து, அமெரிக்கா விட்டு எங்கேயோ இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு மேப் எடுத்து இந்த பக்கம் அமெரிக்கா வச்சுக்கோங்க, கிரீன்லாந்து வச்சுக்கோங்க, அதன் பிறகு நம்மளுடைய சீனாவை வச்சுக்கோங்க. ஸோ சீனாவுடைய தொலைதூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள், அதாவது இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ், அது கிளைடு வெஹிக்கிளாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், அது எல்லாமே இந்த கிரீன்லாந்து பகுதிகளை கடந்து தான் அமெரிக்காக்குள்ளே வர முடியும். அதுதான் ரூட்டு. அப்போ இந்த ரூட்டை எடுக்கக்கூடிய ஏவுகணைகள் இந்த இடத்த தாண்டி போகுது. ஒரு நேச்சுரல் பேரியர் மாதிரி, எப்படி நமக்கு இமயமலை இருக்கோ அது மாதிரி அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் நடுவில் இது ஒரு பெரிய மலைப்பகுதிகள் இருக்குது. இது ஒரு பெரிய டெட்டரன்ட். சைனா இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஜப்பான் வழியாக போயாகணும், அதற்கு அந்த ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல யூஎஸோட நேவல் ஃப்ளீட்டும் சரி, பசிபிக் ஃப்ளீட்டும் சரி, ஜப்பானியோடைய ஜப்பானோடைய கடற்படை, ஆஸ்திரேலியாவோட கடற்படை, நியூசிலாண்டோட கடற்படைன்னு சொல்லி சைனா அவங்க நெருக்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்த ரெண்டு இது காரணங்களுக்காக trump கை வைக்கிறாரு. ஒன்று, இங்கே அவங்களுடைய ரேடார்ஸ் இருக்கணும். அவங்க நாட்டுக்கு மேலே நாளைக்கு தப்பி தவறி சைனால இருந்து ஏவுகணை அச்சுறுத்தல் வந்தால் அதை அங்கேயே வீழ்த்துறதுக்கு. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிதான கனிம கனிம வளங்கள். இது ரெண்டுத்த அவர் வந்து கையை எடுக்கிறார். தான் போய் முதல்ல கை வச்சிட்டோம்னா இன்னொரு நாடு உள்ளே வர முடியாது. இப்போ கிரீஸில் கிரீன்லாந்து எடுத்தீங்க, டென்மார்க் எடுத்தீங்கன்னா அமெரிக்கா கூட தான் அவங்க நெகோஷியேட் பண்ணி ஆகணுமே தவிர இல்லை நாங்கள் சைனா கூட போகிறோன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அதை ஏற்கனவே அவர் செக்கை வச்சுட்டாராங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் அவர் ஹேண்டில் பண்ணுறாரு. மூணாவது, நார்த் அமெரிக்க நாடுகள், கொலம்பியாவாக இருக்கட்டும், மெக்சிகோவாக இருக்கட்டும், பிரேசிலாக இருக்கட்டும், அந்த சட்டவிரோதமாக குடியேறணும்ல கையை கட்டி நம்ம இந்தியா அனுப்பிச்சதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி தான் இவர் வந்து அங்கேயே அனுப்பிச்சார். ரொம்ப மோசமான நிலைமையில அங்கே அனுப்பிச்சார். கடுமையான வார்த்தை போர் நடந்துச்சு. நான் மெக்சிகோ மேலே நாளை காலையிலேருந்து இருபத்தைந்து பர்சன்ட் நான் வந்து வரி விதிப்பேன் அப்படின்னாரு பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து. இந்த அளவுக்கு நெருக்கினதுக்கு சட்டவிரோதமாக குடியேறு குடியேறியவர்கள் அப்படின்ற ஒரு காரணம் இருந்தாலும் trump, அதாவது அவங்களுடைய அஃபிஷியல் வே சைட்டில் போய் பாருங்கள், அந்த சைட்டோட லிங்கை கூட நம்ம நம்ம டீம்கிட்ட சொல்லி நான் உங்களுக்கு போட சொல்கிறேன். How many deported dot com அப்படின்ற ஒரு தளம் இருக்குது. அதில் போனீங்கன்னா இவங்க எவ்வளோ பேர் வெளியேற்றிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. இவங்க சொல்லக்கூடிய கணக்கு பதினோரு மில்லியன். trump சொல்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது மில்லியன், அதாவது இரண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் அங்கே இருக்கிறாங்கன்ட்டு. இப்போ வரைக்கும் அவங்க வெளியேற்றிருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி ஒரு இருபத்தொம்பதாயிரம் பேர் தான். ஸோ நீங்கள் இந்த இருபத்தொம்பதாயிரம் பேரை நாற்பது ஐம்பது நாள் அவர் ஆட்சியில் இருக்காருன்னு பிரித்து பார்த்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு வெயிட்டட் ஆவரேஜ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்ட்டு அவரோட நான்கு வருட பதவிக்காலம் போட்டிங்கன்னா இது நடக்கவே போகிறது கிடையாது. ஆனால் ஏன் இவ்வளோ அதிரடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்கா சீனாக்கு பல பொருளாதாரத்தில் பல நெருக்கடிகளை கொடுக்குது. குறிப்பாக பைடன் அரசாங்கமே அவர் ஒன்றும் செய்யலைன்னு சொன்னால் கூட பல இடங்கள்ல சீனாவை அவர் நெருக்கியிருக்காரு. பல இம்போர்ட்ஸில் அவங்களுக்கு அதிகமான வரி இருக்குது. ஆனால் இந்த நாடுகளுக்கு அமெரிக்காவோட பெரிய அளவுக்கு வரி கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு சாக்லேட் எடுத்துக்கங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போது அந்த சாக்லேட்டை நீங்கள் தனியாக பேக் பண்ணி இங்கே அமெரிக்கா அனுப்பிச்சிங்கன்னா சைனாக்கு எக்கச்சக்கமான வரி இருக்குது. இப்போ அதே சாக்லேட்டை பல்காக கண்டெய்னரில் இங்கே அனுப்பிச்சு அதை வெறும் ரீபேக்கிங் மட்டும் பண்ணிங்கன்னா கொலம்பியாவிலையோ மெக்சிகோலையோ அங்கே வரி கிடையாது. ஸோ ஃபெனடைலாக இருக்கட்டும், வேதிப்பொருள்களாக இருக்கட்டும், அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் இவங்களை செக் வச்சாங்களோ இந்த நாடுகளில் சின்ன சின்ன ஃபேக்ட்ரி, அது ஃபேக்ட்ரி கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா மேட் இன் கொலம்பியான்னு இருக்கும், மேட் இன் மெக்சிகோன்னு இருக்கும். அது உண்மையான சீன பொருள். இனி அந்த பப்பும் வேகாது. அந்த இடத்துல கடுமையான நெருக்கடி அவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்து பல ஃபேக்ட்ரிகள் ஏற்கனவே ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஐம்பது நாள் நடந்திருக்கு. ஸோ நார்த் அமெரிக்க நாடுகளில், வட அமெரிக்க நாடுகளில் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸை ரொம்ப வேகமாக கட்டுப்படுத்துறதுக்கான வேலையை வந்து இங்கே பார்த்துருக்காங்க. இதன் பிறகு அமெரிக்காவுக்கும் சீனாக்கும் நடுவில், இப்போ அமெரிக்கா சீனாவில் மொத்தமாக ஃபோக்கஸ் பண்ணால் அமெரிக்கா நிச்சயமாக சீனாவை கட்டா கட்டுப்படுத்த முடியும். ஆனால் எங்கே டைவர்ட் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். ஒன்று உக்ரைன் ரஷ்யா போர், ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ரெண்டு இடத்துல போய் இவங்க இருக்கும்போது இவங்களோட ரெண்டு மூணு முக்கியமான போர்க்கப்பல்கள் அங்கே இருக்குது. அப்போ இண்டோ பசிபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து மகா சமுத்திரத்தில் இவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியுமானா முடியாது. இதே காரணத்துக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஈரான் அந்த அமெரிக்காவுடைய பொருளாதார நெருக்கடி அந்த தடைகள்னால சிக்கி திணறிட்டு இருக்கும்போது ஈரான் போய் ஈரான் கிட்ட போய் சைனா ஒரு ஒப்பந்தம் போட்டுச்சு. அறுநூத்தி முப்பது பில்லியன் டாலருக்கான ஒப்பந்தம் உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன், எனக்கு நீங்கள் கச்சா எண்ணெயை வந்து சீப்பாக கொடுங்க, ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் எனக்கு சீப்பாக கொடுங்க, உங்களுக்கு என்ன முதலீடு தேவையோ எப்போ பணம் தேவையோ எடுத்துக்கன்ட்டு. அதை பேஸ் பண்ணி தான் அந்த பணம் தான் ஈரானோட ப்ராக்சிக்கலாக இருக்கக்கூடிய ஹமாஸு, ஹவுத்திகள், ஹிஸ்புல்லா, இஸ்லாமிக் ஜகாத் போன்ற அமைப்புகளுக்கு வந்துச்சு. அதன் பிறகு தான் இவங்க அந்த அக்டோபர் தாக்குதலெல்லாம் நடத்துகிறாங்க.
ஸோ இந்த இடத்துல சைனா அமெரிக்காவை இங்கே பிஸியாக வைக்கணும்னு பார்த்துச்சு. ஸோ ஒன்று ஈரானுக்கு மூலியமாக பணம் கொடுத்து அந்த இடத்த இது வைக்கிறது, ஈரான் சப்போர்ட் பண்ணி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹமாஸ் செஞ்ச ராக்கெட்ஸு, அந்த ஸ்டீல் டியூப் வச்சு செஞ்ச ராக்கெட்ஸு, அதற்கான ஸ்டீல் டியூபும் சரி எக்ஸ்ப்ளோசிவும் சரி பல இது பார்த்தீங்கன்னா டன் டன்னாக அங்கேருந்து தான் வந்துச்சு, சைனாலேருந்து தான் வந்துச்சு. அதை ஹவுத்திகள் கையில் போய் யமான்லேருந்து அதன் பிறகு இந்த வழியாக உள்ளே வந்ததை நம்ம பார்த்தோம். இதையும் அமெரிக்கா நோட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ அந்த ரெண்டு போருமே கிட்டத்தட்ட முடிவுக்கு வரப்போகுது. ஒன்று ஏற்கனவே முடிவுக்கு வந்துருச்சு, அது ஒரு ப்ராக்ஸி வாரம் இனிமேல் கண்டினியூ ஆகும், இஸ்ரேலுக்கும் இந்த ஹமாஸ்க்கும் உள்ள பிரச்சனை. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யாவில் இது பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து அமெரிக்கா ரிலீவ் ஆச்சுன்னா இனி நேரடியாக நான் சொல்லக்கூடிய அந்த மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தை நிச்சயமாக எழுதி வச்சுக்க. வரக்கூடிய ஆறு மாத காலத்தில் எத்தனை போர் பயிற்சிகள் நடக்குது, சைனாவை சுற்றி அமெரிக்காவோட எத்தனை போர்க்கப்பல்கள் நிற்குது அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. அந்த இடத்துலையும் புஷ் பண்ணுறாங்க. அதே சமயம் அவர் புத்தின் கிட்ட நேரடியாக பேசுகிறார். இவங்க போட்ட ஒரு பொருளாதார தடைகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்து அறநூறுக்கும் அதிகமான பொருளாதார தடைகள் போட்டு இப்போ ரஷ்யாவில் எதுவுமே இல்லை, எதுவுமே இயங்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னப்பா சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேஎஃப்சி ரஷ்யர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு உணவுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கேஎஃப்சி எடுத்துட்டாங்க, அவங்க ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆனால் அதை வந்து அங்கே லோக்கலில் இருக்கவங்க நடத்துகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கார் சீன தயாரிப்பு, அங்கே இருக்கக்கூடிய கார்பெட்லேருந்து எல்லாமே சீன தயாரிப்பாக இருக்குது. ஏன்னா இவங்க போட்ட பொருளாதார தடைகள்னால ரஷ்யாவை இவங்க ஐசோலேட் பண்ணணும்னு பார்த்தாங்க. பட் அதோட நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் அவங்கள ரஷ்யாவுடைய ஒரு துணை நாடாக நீங்களா புஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. trump இப்போ அந்த முடிச்சு அவுக்குறாரு. ரஷ்யாவுக்கும் அதாவது புத்தினுக்கும் ட்ரம்ப்புக்கும் இப்போ ஒரு ஒப்பந்தம் வந்திருக்கு. இந்த ஒரு ஆறு மாத காலத்தில் இவங்க எவ்வளோ தூரம் சைனா சைனா கிட்ட ரஷ்யாவை புஷ் பண்ணாங்களோ அதை மீட்டெடுத்துக்கக்கூடிய வேலையை அவங்க பார்ப்பாங்க. இதோடைய கிளியர் இண்டிகேஷன் நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னா, சைனா அடுத்த முறை இவங்க ரஷ்யா கிட்ட எல்என்ஜி மற்றும் கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட்டை ரினியூ பண்ணும்போது அந்த பழைய கன்செஷன் நிச்சயமாக கிடைக்காது. எழுதி வச்சுக்கங்க, இன்றைக்கி நான் சொல்கிறேன் உங்களுக்கு எழுதி வச்சுக்கங்க. ஸோ ரஷ்யாவையும் ரஷ்யாவும் விருப்பப்பட்டு சைனாக்கு அடிமையாக போகணும்னு போல, பட் அவங்க போட்ட பொருளாதார தடைகள்னால அங்கே இதாவது இப்போ இந்த இடத்துலையும் ரஷ்யா விட்டு வெளியில் வராங்க. இதுக்கு கிளியர் இண்டிகேஷன் நேற்று நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டில் ரஷ்யாவுக்கு எதிராக போடப்பட்ட சில தீர்மானங்கள்ல அமெரிக்கா கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஐநா பாதுகாப்பு சபையில் ரஷ்யாவுக்கு எதிராக போடப்பட்ட சில தீர்மானங்களில் அந்த வார்த்தைகள்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி அங்கே ஒத்துக்கல. ஐரோப்பிய யூனியனில் போடப்பட்ட சில முக்கியமான தீர்மானத்துக்கும் அமெரிக்கா ஆதரவு கொடுக்கல. ஸோ கிளியர் கட்டாக ரஷ்யாவை கொஞ்சம் கிட்ட வச்சுக்கிட்டு, அதாவது ரெண்டு நாளும் நட்பு நாடாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு ரீகாலிபிரேட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப தெளி தெளிவாக பார்க்குறோம். ஸோ அதற்கான சமிக்கைகளும் இப்போ வரக்கூடிய நாடுகளில் ரொம்ப தெளிவாக வரும். அதன் பிறகு வளைகுடா நாடுகளில் அமைதி ஒப்பந்தம் வேணும் அப்படின்னா ஆப்ரஹாமிக் அக்கார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தம் இஸ்ரேல அரேபிய நாடுகள் எல்லாம் ஒத்து தான் ஆகணும். அவங்களும் இருப்பாங்க, நீங்களும் இருப்பாங்க, கவனம் இருங்கன்னு சொல்கிறதா. இனி மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாத்தையுமே ப்ரெஷர் போட்டு உள்ளே கொண்டு வந்து இந்த ஆப்ரஹாமிக் அக்கார்டை வச்சு, அதாவது இஸ்ரேல் தன்னுடைய ஒரு கேங்ஸ்டராக அங்கே இருந்துக்கிட்டு இந்த அரேபிய நாடுகளையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு அதே சமயம் அரேபிய நாடுகளும் இஸ்ரேலும் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு உறவுல வந்து காலத்தை ஓட்டணும் அப்படின்றதான். அப்போ அந்த இடத்துல தனிமைப்படுத்தப்பட வேண்டிய நாடு இல்லை தனிமைப்படுத்தப்பட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரான் தான். இப்போ ஈரான் ஹமாஸுக்கு ஆதரவாக எவ்வளோ பேசுகிறாங்கன்னு பாருங்க, ஜீரோ. ஈரான் ஹவுத்திகளுக்கு ஆதரவாக எவ்வளோ பேசுகிறாங்கன்னு பாருங்க, ஜீரோ. பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் பெரிய லெவலில் பேசுறது அவங்க கிடையாது. சில சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்களே அதை தாண்டி கிடையாது. ஸோ ஈரான் மேலேயும் பொருளாதார பொருளாதார தடைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி அவங்க ஈரானை ஐசோலேட் பண்ணி மிச்சம் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வச்சு அதுக்குன்னு ஈரானை இது பண்ணணும்னு பார்க்க மாட்டாங்க. ஈரான் இதுக்கு ஒத்து வரல அப்படின்ற போது அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரதுக்கும் அமெரிக்கா தயங்காது. அதுக்கான வேலைகளும் அவங்க இறங்கியிருக்காங்க. அங்கே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இந்தியாவுக்கு அது நிச்சயமாக நல்லது கிடையாது. நம்மளுடைய முதலீடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது கவடார் போர்ட்டில். நம்மளுடைய இதில் எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய துறைமுகங்கள் நம்மளுடைய மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய அரச ஈரான் அரசாங்கம் இந்தியாவுக்கு ஒரு நல்ல நட்புறவோடு இருக்கக்கூடிய அரசாங்கம். இது எப்படி போகுது அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு இந்தியா தன்னுடைய பங்கு நிச்சயமாக செய்யும். ஈரானுடைய அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கு இந்தியா தன்னோட பங்கு நிச்சயமாக செய்யும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியன் உங்களை இவ்வளோ நாள் தூக்கி பிடிச்சாச்சு, உங்களுடைய பாதுகாப்பு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டோம், எங்களோட வீரர்கள் சண்டை போட்டாங்க, நாங்கள் ஆயுதங்கள் தயாரித்தோம், எல்லாம் பண்ணோம், நாங்கள் உங்களுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். ஐரோப்பாவோட செக்யூரிட்டி இனிமேல் ஐரோப்பாவோட செக்யூரிட்டி உங்களுது தான். புத்தினை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒழுங்காக நடந்துக்குங்க, தேவைப்பட்டால் புத்தின்ட்ட நான் பேசுகிறேன் அப்படின்ற அளவுக்கு. ஸோ நேட்டோவுடைய அந்த இதுவுமே டைல்யூட் ஆகுது. நேட்டோ இறந்து போச்சுன்னே சொல்லி ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய பல தொலைக்காட்சிகள் இன்னைக்கு டிஸ்கஷன் பண்ணதை பார்க்க முடியுது. ஸோ ரஷ்யாவை சீனாவுடைய கரங்கள்லேருந்து வெளியில் கொண்டு வரும்போது சீனாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதார தடைகள் இப்போ இருக்குது. இந்தியா தன்னுடைய உறவை புதுப்பிச்சுக்கிட்டாலும் இந்தியா சைனாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்தியாவுக்குள்ளே வரமாட்டோம் வரவிட மாட்டோம்னு இந்தியா ஸ்ட்ராங்காக நிற்குது. இந்தியாவுடைய Make in India Atmanirbhar project இப்படி நம்ம போயிட்டு இருக்கோம். இன்றைக்கும் இந்தியாவுடைய ஏற்றுமதி மிக மிக அதிகமாக இருக்குது சீனா கிட்ட. பட் வரக்கூடிய காலங்கள் ஐந்து பத்து வருடங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து இதுவாக தான் இருக்குது. ஸோ trump வந்து ஒரு பிஸ்னஸ் மேன்னு சொன்னால் கூட அவருடைய டிரான்சாக்ஷனை நமக்கு அப்படி தெரிஞ்சாலும் இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப்போட டீம் மார்க்கோ ரூபு மார்க்கோ ரூபியோவாக இருக்கட்டும், இல்லை மைக் வால்ஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கடுமையான சீன எதிர்ப்பாளர்கள். ஸோ சீனாவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பட் அது வெளியிலிருந்து பார்க்கும்போது நமக்கு ச தெரியாது. டீட்டெயிலாக இப்போ இப்போ நம்ம அனலைஸ் பண்ண மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சீனாவை குறிப்பு குறி வச்சு தான் அவங்க போகிறாங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து அடுத்து அவங்க ஃபோக்கஸ் எங்கே ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டோ பசிபிக், இந்து மகாசமுத்திரம். இது ரொம்ப நாள் வெயிட் பண்ணப்பட்ட ஒரு இது. இந்த இடத்துக்கு வரும்போது அமெரிக்கா இந்தியா அப்படின்ற நாடு இல்லாமல் இந்த இடத்துல சைனாவை டீல் பண்ணவே முடியாது. அதுவும் அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. ஸோ வரக்கூடிய சில அடுத்த வருடம் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸில், ஜியோ பாலிடிக்ஸில் இந்த வருட துவக்கத்திலேயே எண்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு ஒரு ஸ்வீட் ஸ்பாட் இருக்குது. இந்த நெருக்கடி இதெல்லாம் பண்ணனா கூட சில இடங்கள்ல நமக்கு அமெரிக்காட்டிருந்து கேட்டு பெறறதுக்கான நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை நோக்கி தான் இப்போ அடுத்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம். இந்த வீடியோவை நம்ம ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப ரீவிசிட் பண்ணி பார்ப்போம், நம்ம சொன்னதுலேருந்து எவ்வளோ தூரம் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் நமக்கு கிடைக்கக்கூடிய பிக்சர் இந்த டைரக்ஷனில் தான் போகுது அப்படின்றத பார்க்குறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.